ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராதே.
மேம், ஏகாதசி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏகாதசி பத்தி சொல்றதுக்கு தான் இந்த வீடியோவே பண்ணியிருக்கிறேன். ஸோ ஏகாதசி அப்படிங்கிறது 11வது நாள். உங்க எல்லாருக்குமே தெரியும். தசமி, ஏகாதசி, துவாதசி. ஸோ இன்னைக்கு ஏகாதசி, நேத்து தசமி, நாளைக்கு துவாதசி. ஸோ துவாதசினா 12வது நாள். யார் ஒருத்தர் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்காங்களோ உடம்பு ரொம்ப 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 ஆரோக்கியமா இருக்கும். இதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நிறைய பேருக்கு ஏகாதசினா என்னன்னே தெரியறது கிடையாது. ஏன்னா சாஸ்திரம் சொல்லுது, நீ எந்த விரதம் இருக்கியோ விரதம் இல்லையோ அதை பத்தி கவலை இல்லை, ஆனா நீ ஏகாதசி மட்டும் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ஏகாதசி நீங்க பாருங்க, 11வது நாள், நீங்க அதுக்கப்புறம் துவாதசி, திரியோதசி, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் பிரதோஷம் வரும், அப்புறம் அமாவாசை ஒரு பௌர்ணமி வரும். இது மாசத்துல 2 தடவை வரும், ஒண்ணு வளர்பிறையில, இன்னொன்னு தேய்பிறையில. ஸோ இப்போ இந்த அன்னைக்கு வந்து நம்ம உடம்ப வந்து நம்ம காலியா வச்சிருந்தோம் அப்படின்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இந்த அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில்னு சொல்றோம். வெளியில வந்து தண்ணி 70% இருக்கு, நம்மளை சுத்தி தண்ணி தான் இருக்கா, நம்ம கண்ணு தெரியாம இருக்குன்னு நம்ம சொல்றோம். உடம்புலயும் அப்படிதான், உள்ளுக்குள்ள வந்து 70%க்கு மேல வாட்டர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க ஏகாதசி அன்னைக்கு உணவு அருந்தாம இருக்கும்போது, நான் சயின்ஸ் ஓட பெனிஃபிட்ஸ் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் உடம்பு ஹெல்தியா இருக்கும். இதே சாஸ்திரம் சொல்லுது ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பா உணவு அருந்தவே கூடாதுன்னு சாஸ்திரத்திலையும் சொல்றாங்க. மகாவிஷ்ணுக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய இந்த ஏகாதசி அன்று நீங்கள் வந்து நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கிறது, மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் சாப்பிட்டுக்கலாம், தயிர், மோர் இதெல்லாம் நீங்க சாப்பிட்டுக்கலாம், பால் இதெல்லாம் கூட நீங்க சாப்பிட்டுக்க முடியும். எதுவுமே ஒரு அளவா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விரதம் இருக்க முடியாதவங்க இதெல்லாம் நீங்க சாப்பிட்டுக்கலாம். சில பேர் நாங்க டேப்லெட்ஸ் எடுப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிலத்துக்கு கீழே விளையக்கூடிய வெஜிடபிள்ஸா இருக்கக்கூடிய பீட்ரூட், கேரட் இதெல்லாம் நீங்க சீவி லைட்டா நீங்க குக் பண்ணி நீங்க சாப்பிட்டுக்கலாம். நிலக்கடலை கொட்டை வந்து இருக்கு இல்லையா, கிரவுண்ட்நட், அது நீங்க ஊற வச்சு வேக வச்சு சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா கிழங்கு வகைகள் சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா முடியல, முடியவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த அன்னைக்கு சில பேர் டவுட்ஸ் கேட்பீங்க, டேப்லெட் சாப்பிடலாமான்னு. கண்டிப்பா டேப்லெட் சாப்பிடணும், சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. விரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம நிறைய நினைக்கிறோம், மௌன விரதம், உண்ணாவிரதம், இந்த மாதிரி நிறைய நிறைய நினைக்கிறோம். ஸோ விரதத்துக்கு என்ன ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா, நீங்க விரதங்கள் அதிகமாக இருக்கும்போது உங்க உடல் எப்படி இருக்கும்னா ரொம்ப சக்தியா இருக்கும். உங்க புலன்கள் எல்லாம் வந்து எந்நேரம் நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த உடம்ப வந்து என்னன்னா அதனால டைஜஸ்ட் பண்ண முடியாம 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டே இருக்குது. அதுக்கு நீங்க ஒரு ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த உடம்பு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா மாறிடும். மூளெல்லாம் நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்யும். எங்கிட்ட படிக்கிறவங்க நிறைய பேர் ஏகாதசி விரதத்தோட பெனிஃபிட்ஸ் சொல்லிக்கிட்டே வருவாங்க. மேம் ஃபர்ஸ்ட்லாம் நாங்க ஏகாதசி வந்து நாங்க இருக்க மாட்டோம், நீங்க சொல்லி சொல்லி நாங்க இருக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப எங்களுக்கு பாடியில வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிறைய சொல்லுவோம். தலைவலி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, வயிற்று வலி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்க எப்படின்னு கேட்கலாம், பட் நீங்க இருந்து பார்த்து நீங்க உங்க சொந்த பெனிஃபிட் சொன்னீங்கன்னா தான் முடியும். எதுவுமே செஞ்சு பார்க்கணும். இப்ப எங்கிட்ட ஒரு ஃப்ரூட் இருக்கு, இப்போ ஒரு மாங்காய் இருக்கு, நான் சொல்றேன் மாங்காய் வந்து இந்த மாங்காய் வந்து புளிப்பா இருக்குதுன்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கலாமே, நீங்க வந்து இல்ல இனிப்பா கூட இருக்கலாம்னு நினைக்கலாம். ஆனா சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். அந்த மாதிரி இந்த ஏகாதசி விரதம் வந்து நீங்க வந்து கண்டிப்பா இருந்து பாத்தீங்கன்னா உங்களோட பெனிஃபிட்ஸை சொல்லுவீங்க. அதுல வேற என்ன மேம் வேணும்னா ரொம்ப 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 முக்கியமான விஷயம் சாண்டிங். சாண்டிங் பீட்ஸ் வாங்கிக்கோங்க. இந்த விரல் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த ரெண்டு விரல் வச்சுதான் நீங்க சாண்டிங் பண்ணணும். நல்லா சாண்டிங் பண்ணுங்க. பகவானுடைய நாமத்தை சத்தமா சொல்லுங்க, சொல்லி சாண்டிங் பண்ணுங்க. 108 பீட்ஸ் இருக்கும். நிறைய சாண்டிங் பண்ணுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மனசுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அன்னைக்கு அதிகமா பேசாதீங்க, மௌனம் கடைபிடிங்க. எந்த அளவுக்கு புலன்களை கட்டுப்படுத்தி என்ன தேவையோ அது மட்டும் பேசிக்கோங்க. ஸோ அதிகமா லிக்கித ஜபம், ராமநாமம் நிறைய எழுதுங்க, கிருஷ்ண நாமம் எழுதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த நாமம் வேணாலும் எழுதலாம். நீங்க நிறைய நாம எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. லிக்கித்த அப்படின்னு எழுதுறதுன்னு அர்த்தம், லிக்கித ஜபம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ண முடியும். இன்னும் ரொம்ப ரொம்ப விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கண்டிப்பா உங்களுடைய நினைவு பகவான் கிட்ட இருக்கணும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோகோ ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். இது சொன்னது பிரகலாத் மகராஜ். அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு இந்த விஷயம். நீ வந்து உண்மையாலுமே பக்தி பண்ணணும் ஒருத்தர் அப்படின்னா ஸ்ரவணம் முதல்ல பகவானோட நாமத்தை கேட்கணும், கீர்த்தனம் பகவானோட நாமத்தை பாடணும். ஸ்ரவணம் கீர்த்தனம் யாரு? விஷ்ணு பதி. ஸ்மரணம்னா பகவான் நீ நினைக்கணும், பாத சேவனா பகவானுக்கு நீ பாத சேவை பண்ணணும், அர்ச்சனம்னா அர்ச்சனை பண்ணணும், வந்தனம்னா வணக்கம் சொல்லணும், தாசியம்னா பகவானுக்கு சேவை செய்யணும், ஆத்ம நிவேதனம் கடைசியில பகவான் கிட்டயே நீங்க உங்களை சமர்ப்பணம் பண்ணிக்கணும். சக்கியம் ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கிறது சுவாமி கிட்ட, அப்புறம் பகவான் கிட்டயே நீங்க சமர்ப்பணம் பண்றது. இந்த மாதிரி பக்தியில வந்து 9 விதமான லட்சணம் பக்தியுடைய விஷயங்கள் இருக்குது. நான் அது பல இதுல பேசியிருக்கேன். ஸோ நீங்க தொடர்ந்து வந்து இந்த ஏகாதசி தினத்தன்று நீங்க கடைபிடிக்க வேண்டியது உணவு முறை. கண்டிப்பா உணவு முறையை நீங்க ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி அடுத்த நாள் துவாதசி இருக்கு இல்லையா, துவாதசி அன்னைக்கு நீங்க வந்து அந்த டைம் கொடுத்துருப்போம், நம்ம ஃபவுண்டேஷன்ல இருக்கும், இல்லை நீங்க வெளியில பாத்தீங்கன்னா கேலண்டர்ஸ்ல எல்லாம் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த டைம் டு 5:45 டு 10 மணி, நாளைக்கு 5:45 டு 9:58க்குள்ள முடியுதுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு அப்படி ஒரு டைம்னா அந்த டைமுக்குள்ள நீங்க சாப்பிட்டுக்க முடியும். சப்போஸ் நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் பொறி எடுத்துட்டு போயிட்டு பகவான்கிட்ட மானசீகமா பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம், தப்பு வராது. ஆனா வந்து ஏகாதசி அன்னைக்கு எந்த தானிய வகைகளை நீங்க சாப்பிடவே கூடாது. ஸோ கிரெயின்ஸ் அண்ட் பல்சஸ் நீங்க எடுக்கவே கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாருமே. ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான விஷயம். அவலு, ரவை உப்புமா, Chapati no. So அடுத்த நாள் வேணா நீங்க எடுத்துக்கலாம். பட் ஆனியன் கார்லிக் இல்லாம துவாதசி அன்னைக்கு நீங்க விரதம் முடிக்கும் போது சுவாமி கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு நீங்க சாப்பிடணும். ஒரு துளசி லீஃப் சுவாமி கிட்ட வச்சுட்டு நீங்க சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா பிரசாதத்துலயும் துளசி லீஃப் வச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க சாப்பிடணும். ஸோ இது ஏகாதசி பத்தி நிறைய கேட்டிருக்கீங்க, நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்க தொடர்ந்து எங்க கூட இணையணும்னா டெய்லியும் மண்டே டு ஃப்ரைடே அழகா தமிழ்ல உங்களுக்கு வகுப்பு எடுத்து தரோம். 5:30 மணில இருந்து மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணி 6:30 மணிக்கு என்னுடைய வகுப்பு இருக்கு. 6:30ல இருந்து 7:45 வரைக்கும் அழகான சிறப்பான வகுப்பு இருக்கு. கீதை எப்படி டே டு டே லைஃப்க்கு நம்ம வந்து எடுத்துட்டு போகலாம். ஏன்னா நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. மேம் எந்நேரம் பார்த்தாலும் மன அழுத்தமா இருக்கு, குழப்பமா இருக்கு, எப்படி மேம் வெளியில வருதுன்னு நிறைய பேர் கேக்குறாங்க. ஸோ கிளாஸ்ல வந்து நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வந்திருக்காங்க. ஸோ நீங்களும் வரணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு, உங்களுக்கும் ஒரு மனசை ஸ்டடி பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குன்னா கிளாஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதங்கள். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் தத் சத். Thank you so much. Love you all dears. Radhe Krishna. நன்றி.